எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் உலகநாயகன் கமலஹாசன் நடிக்கும் இந்தியன் 2 திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்ச நிலையிலுமே தமிழகத்துல தேர்தல் காய்ச்சல் குறைஞ்ச பாடில்ல. தேர்தல் சமயத்துல vikravandi திமுக சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி உடல்நல குறைபாடு காரணமா மரணம் அடைஞ்சதால அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுச்சு. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதா சொல்லிட்டாங்க. எதிர்க்கட்சி போட்டியிடாத நிலையில பாஜக கூட்டணியில அங்கம் வகிக்கிற பாமக இடைத்தேர்தலில் போட்டியிடும்னு கூறப்பட்டுச்சு. திமுக சார்பில் anniyur siva போட்டியிட்டாரு, பாமக சார்பில் c anbumani போட்டியிட்டாருன்னு அறிவிக்கப்பட்டுச்சு. நாம் தமிழர் கட்சி சார்பில் abinaya போட்டியிட்டாங்க. அதிமுக தேர்தல் களத்துல இல்லாத நிலையில திமுக, பாமக, நாதாகன்னு மும்முனை போட்டி நிலவுறதா சொல்லப்பட்டுச்சு. இருந்தாலுமே இந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இல்லாத காரணத்தால இரண்டு முனை போட்டியாதான் இந்த தேர்தல் ஆரம்பம் முதல்ல இருந்துட்டு வந்துச்சு. 29 வேட்பாளர்கள் தேர்தல்ல போட்டியிட்டாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. திமுக சார்பில் இடைத்தேர்தலுக்காக பெரும் அமைச்சர் பட்டாளமே களமிறக்கப்பட்டுச்சு. பாமக சார்பில் anbumani, சௌமியா அன்புமணின்னு தங்களோட கட்சி வேட்பாளருக்கு ஆதரவா தீவிர பிரச்சாரம் செஞ்சுட்டு வந்தாங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் தொடங்கி பல விவகாரங்கள் ஆளும் திமுக அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை முன்வச்சு தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. முதல்வர் ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்லாத நிலையில உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி திமுகவுடைய மூத்த அமைச்சர்கள் பலருமே தீவிர பிரச்சாரம் செஞ்சுட்டு வந்தாங்க. ஜூலை 10ஆம் தேதி விறுவிறுப்பா நடந்து முடிஞ்ச தேர்தலில் 82.48% வாக்குகள் பதிவாகி இருந்துச்சு. இதன் தொடர்ச்சியா ஜூலை 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை காலை முதலே தொடங்கி நடைபெற்று முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையிலிருந்து கடைசி சுற்று வாக்கு எண்ணிக்கை வர திமுக வேட்பாளர் anniyur siva தான் தொடர்ந்து முன்னிலை வகித்துட்டு வந்தாரு. 21 சுற்றுகள் முடிவுல 1,24,053 வாக்குகளை பெற்று anniyur siva வெற்றி பெற்றாரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர்கள் வெறும் 56,296 வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. சுமார் 67,757 வாக்குகள் வித்தியாசத்துல திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றாரு. இந்த தேர்தலில் பாமக வேட்பாளரை தாண்டி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் abinaya உள்பட மீதமுள்ள அனைத்து வேட்பாளர்களுமே டெபாசிட் இழந்துட்டாங்க. திமுக வெற்றியை அந்த கட்சியை சேர்ந்தவங்க பெருசா கொண்டாடிட்டு வராங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலின் மக்களவை தேர்தல் படுதோல்வியில் எழ முடியாமல் இருந்த அதிமுக vikravandi இடைத்தேர்தலிலும் அதே படுதோல்வியை சந்திக்கத்தான் போகிறோம் என்பதை உணர்ந்து போட்டியிலிருந்து பின்வாங்கியது. பாஜக தனது அணியில் இருக்கும் பாமகவை நிறுத்தியது. இடைத்தேர்தலிலேயே நிற்பது இல்லை என்று வைராகியமாக இருந்த பாமக vikravandi இடைத்தேர்தலில் போட்டியிட முன்வந்த மர்மம் இன்னமும் விலகவில்லை. தோற்கப் போகிறோம் என்று தெரிந்தே போட்டியிட்டது பாஜக அணி. இந்த வீணர்களை vikravandi மக்கள் விரட்டியடித்து விட்டார்கள். இந்த வெற்றியானது எங்களுக்கு மாபெரும் உற்சாகத்தையும் எழுச்சியையும் அதே சமயத்தில் கூடுதல் பொறுப்பையும் கொடுத்திருக்கிறது. நாள்தோறும் நல்ல பல திட்டங்கள் என சாதனைகள் செய்து வரும் திமுக அரசின் சாதனைகளுக்கு மகுடம் சூட்டுவதாக சாதனை வெற்றியாக இது அமைந்துள்ளது என்று அறிக்கை வெளியிட்டிருந்தார். தேர்தல் முடிவுகள் குறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ், திமுகவின் வெற்றி என்பது அரிசி மூட்டைகளுக்கு கிடைத்த வெற்றி.
டோக்கனுக்கு கிடைத்த வெற்றி, வேட்டி சேலைகளுக்கு கிடைத்த வெற்றி, தங்க மூக்குத்திகளுக்கு கிடைத்த வெற்றி, வெள்ளமாக பாயவிட்ட மதுவுக்கு கிடைத்த வெற்றி, திமுக சார்பில் செலவழிக்கப்பட்ட 250 கோடிக்கு கிடைத்த வெற்றி. வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து திமுக அரசின் மக்கள் விரோத செயல்பாடுகள் குறித்தும் சமூக அநீதி குறித்தும் மக்களிடம் எடுத்து கூறி வாக்கு சேகரித்தனர். ஆளுங்கட்சி சார்பில் பணமும் பரிசுகளும் வாரி இறைக்கப்பட்ட போதிலும் அவற்றை புறக்கணித்துவிட்டு 56,261 வாக்காளர்கள் பாமக வேட்பாளருக்கு வாக்களித்திருப்பது ஜனநாயகத்திற்கும் பாமகவின் மக்கள் பணிக்கும் கிடைத்த வெற்றி. பணத்தை வாரி இறைத்து திமுக பெற்ற வெற்றி தற்காலிகமானது. 2026 தேர்தலில் பாமக மாபெரும் வெற்றியை பெறுவது உறுதி என அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த தேர்தலில் அதிமுகவின் வாக்குகள் யாருக்கு சென்றது என்பது குறித்து பார்க்கையில், அதிமுக தேர்தலை புறக்கணித்ததிலிருந்தே அதிமுகவின் வாக்கை யார் வாங்குவது என்ற போட்டியே திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சியிடையே நிலவியது. யாருடனும் கூட்டணி இல்லை என்று சொல்லும் நாம் தமிழர் கட்சி இந்த முறை அதிமுக போட்டியிடவில்லை, அந்த வாக்குகளை எங்களுக்கு செலுத்துங்கள் என்று சொல்லி வாக்கு கேட்டார் seeman. பாமக மேடைகளிலும் பிரச்சாரத்திலும் ஜெயலலிதா, எம்ஜிஆர் புகைப்படங்களை வைத்து வாக்கு சேகரித்தது. நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் வேட்பாளர் விசிக வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 72,188. இதற்கு அடுத்தபடியாக அதிமுக வேட்பாளர் பாக்யராஜ் 65,365 வாக்குகளை பெற்றார். பாமக வேட்பாளர் 32,198 வாக்குகளும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் 8,352 வாக்குகளை பெற்றார். பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாமக 32,198 வாக்குகளை பெற்றது. அதிமுகவின் 65,000 வாக்குகள்தான் அனைவரின் குறியாக இருந்தது. 2021ஆம் ஆண்டு தேர்தலை எதிர்கொண்டால் பாமக கடந்த தேர்தலை விட 24,000 வாக்குகள் அதிகம் பெற்றிருக்கின்றன. நாம் தமிழர் கட்சி கூட கடந்த தேர்தலை விட அதிக வாக்குகள் தான் பெற்றது குறிப்பிடத்தக்கது. உண்மையில் கடந்த முறை அதிமுகவுக்கு சென்ற வாக்குகள் தற்போது பெருமளவில் சிதறியிருக்கிறது. அதே நேரத்தில் இதற்கு முன்பாக நடைபெற்ற இடைத்தேர்தலை எல்லாம் கணக்கில் கொண்டால் ஒரு பொது தேர்தலை விட இடைத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் எப்போதுமே ஆளும் கட்சிக்கு சாதகமாகவே பெரும்பாலான நேரங்களில் இருந்திருக்கிறது. 2019ஆம் ஆண்டு தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுடன் நடைபெற்ற இடைத்தேர்தல் முடிவுகள் பெரும்பாலும் அன்றைய ஆளும் அதிமுகவுக்கு சாதகமாகவே இருந்ததை மறந்துவிட முடியாது. அவ்வளவு ஏன், சமீபத்தில் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் கூட அதிமுக போட்டியிட்டிருந்த போதிலும் ஆளும் திமுக அரசின் கூட்டணியின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் வெற்றி பெற்றதை நாம் பார்க்க முடிந்தது. ஒரு தேர்தலை பொறுத்தவரை கடந்த கால தேர்தல் முடிவுகளுடன் ஒப்பிட்டு யாருக்கு சென்றது என்று சொல்வது சரியாக இருக்காது. பொது தேர்தல் களம் என்பது வேறு, இடைத்தேர்தல் களம் என்பது முற்றிலும் வேறு என சொல்லப்படுகிறது.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் உலகநாயகன் கமலஹாசன் நடிக்கும் இந்தியன் 2 திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.